அ.இ.அ.தி.மு.க. நிறுவன தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்.ஜி.ஆரின் 100-வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை தலைமைக் கழக வளாகத்தில் அமைந்துள்ள டாக்டர் எம்.ஜி.ஆர். திருவுருவச் சிலைக்கு நாளை கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அமரர் எம்.ஜி.ஆரின் 100-வது ஆண்டு பிறந்தநாள் விழா சிறப்பு மலரையும் சின்னம்மா வெளியிட்டு கழக அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த நலிந்த தொழிலாளர்களுக்கு 1 கோடியே 4 லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதி உதவியை வழங்குகிறார். புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். வாழ்ந்த ராமாவரம் தோட்டத்திற்கு சின்னம்மா சென்று கழக கொடியினை ஏற்றி வைத்து அங்கு நிறுவப்பட்டுள்ள டாக்டர் எம்.ஜி.ஆர். திருவுருவச் சிலையையும் திறந்து வைக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்.ஜி.ஆரின் 100-வது ஆண்டு பிறந்த நாளான நாளை காலை 10:45 மணிக்கு சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலை தலைமைக் கழக வளாகத்தில் அமைந்துள்ள டாக்டர் எம்.ஜி.ஆரின் திருவுருவச் சிலைக்கு அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். புரட்சித் தலைவரின் 100-வது ஆண்டு பிறந்த நாள் விழா சிறப்பு மலரையும் சின்னம்மா வெளியிடுகிறார். தொடர்ந்து வள்ளல் திலகம் எம்.ஜி.ஆர். என்ற நூலை சின்னம்மா வெளியிட்டு கழக அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த நலிந்த தொழிலாளர்கள் 104 பேருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் 1 கோடியே 4 லட்சம் ரூபாயை குடும்ப நல நிதி உதவியாக வழங்குகிறார். மேலும் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். வாழ்ந்த ராமாவரம் தோட்டத்திற்கு சின்னம்மா நாளை சென்று அங்கு நுழைவு வாயிலில் மறுநிர்மாணம் செய்யப்பட்டுள்ள கொடிக்கம்பத்தில் கழக கொடியினை ஏற்றி வைத்து இல்லத்தில் நிறுவப்பட்டுள்ள புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். திருவுருவச் சிலையை திறந்து வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து டாக்டர் எம்.ஜி.ஆர். பேச்சு மற்றும் காது கேளாதோர் இல்ல மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் கருத்தரங்கையும் சின்னம்மா தொடங்கி வைக்கிறார்.